இல்லை வணக்கம். முத எல்லா விஷயத்துலேயும் தான் என்னை ஆட்டி வச்சு கூத்து பார்க்குறா இந்த சூர்யாங்கிறவ. என் பொண்டாட்டி விஷயத்தில் அவங்க பாவம் இல்லையா? நான் ஒரே ஒரு வார்த்தை தான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அதாவது நான் ஒரு காலத்தில், அதாவது நீயும் நானும் ஒரு பிரச்சனையில் சிக்கி என்னுடைய சேனல் போனப்போ எனக்கு ஆதரவு கொடுத்தது அந்த சுமி தான். அவங்க தான் அவங்களுடைய சேனலில் என்னுடைய லிங்கை போட்டு அவங்க அதுக்கு லைவு அது இதுன்னு கொடுத்து என்னை காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறம் மானிட்டேஷன் வந்துச்சு. அதில் வர்ற வருமானத்தை முதற்கொண்டு ஒரு நன்றி கடனுக்காகவாவது நான் வந்து சுமிக்கு கொடுக்கல, ஒரு வருமானத்தை கூட கொடுக்கல. நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்போ, மதுரை மத்திய சிறைச்சாலையிலேருந்து வந்தப்போ நான் வந்து சேனலை உருவாக்கி சுமியோட சப்போர்ட்டோட சேனல் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் மானிட்டேஷன் வாங்கி அதில் வர்ற வருமானத்தையும் உனக்கு நான் தர்றேன். இப்போ வரைக்கும் தந்துக்கிட்டு தான் இருக்கேன். அது உங்களுக்கே தெரியும். அதுதான் இந்த வீடியோ Sikka media அஃபீஷியலுங்கிற சேனல், அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு நன்றி, அதாவது நம்ம ஒருத்தவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். காரணம் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னால் எப்படியோ ரைட்டு விடு, நீ அவளை கழுவி ஊற்றுவா, உன்னைய கழுவி ஊற்றுவா, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பரம எதிரிகள் மாதிரி தான், அது வேறு விஷயம். ஆனால் இந்த சாதாரண ஒரு விஷயம் சுமிக்கு ஒரு யதார்த்தமாக வந்து அவங்க பேசின பேச்சுக்கும் அவங்க செஞ்ச செயல்களுக்கும் கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கும் சேனல் போயிருச்சு. சரி, போனது போயிருச்சு, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு விட்டது, இயற்கை. சரி, அதுக்கு கூட இருந்து உதவி செய்ய வேண்டியது யார்? ஒரு குடும்பம் இப்போ கஷ்டத்தில் இருக்குப்பா, கட்டின பொண்டாட்டி குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது அப்படிங்கும்போது புருஷன் என்ன பண்ணுவார்? நாலு இடத்துல போய் நான் வேலை பார்த்துட்டு வந்து தர்றேன், நீங்கள் வீட்டில் இருங்க, சம்பாரித்து கொடுக்குற காசில் கூழோ கஞ்சியோ செஞ்சு சாப்பிட்டுக்கங்க, எதை என்னால் இயன்றதை நான் தர்றேன்னு சொல்லி ஒரு யூடியூப்பில் இல்லாத, ஒரு வலைதளத்தில் இல்லாதவர், ஒரு நார்மல் பீப்புள் அப்படி வச்சுக்கிறோமே, அவங்க என்ன பண்ணுவாங்க? என் வருமானம் தானே, என் குடும்பம் தானே, நான் தான் பார்க்கணும், என் குடும்பம் கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி உதவுவார். அதை மாதிரி தான் இந்த விஷயத்தில் அவங்க சேனல் போயிருச்சு. நான் தான் வீட்டோடைய குடும்பத் தலைவன், அப்போ நான் தானே இந்த உதவிகளை செய்யணும், இதுக்கு வந்து நீ எதுக்கு முட்டுக்கட்டை போடுறேன்னு கேட்குறேன். அவள் சூர்யா சொல்கிற காரணம் என்னால் ஏற்றுக்க முடியாத காரணமாக இருக்குது. காலையில் கூட அவள் கூட உட்காந்து ஆமாஞ்சாமி போட்டுட்டு தான் வந்தேன். இருந்தாலும் அந்த இடத்துல என்னுடைய எதிர்ப்பு தெரிவிக்க முடியலை. ஏன்னா அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சேன்னா திருப்பி இன்றைக்கி சண்டை வரும், திருப்பி இன்றைக்கி சோறாக்க மாட்டா, திருப்பி இன்றைக்கி பழையபடி மூஞ்சியை தூக்கி உருன்னு வச்சுக்கிட்டு குரங்கு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உக்காந்துருப்பா. இந்த பஞ்சாயத்துக்கு தான் அவள் அங்கே என்ன சொன்னாலோ அதை நான் சரின்னு சொல்லி கேட்டுட்டு ஆமாஞ்சாமி போட்டுட்டு வந்தேன். ஆனால் வரும்போது தான் யோசிச்சுக்கிட்டே வர்றேன், இவ எதுக்கு நம்மளை வந்து இவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ணுறா? அவள் சொல்கிற காரணம் உப்புக்கு சப்பு இல்லாத காரணம். அதாவது சுமி தான் வந்து சுகையில் ஸ்பேனராக வச்சுருக்காள்ல, சுகைலுங்கிறவங்கிட்டையும் ஒரு ஸ்பே இது இருக்குல்ல சேனலு, அவளுக்கு கஷ்டம்னா அவனுடைய கள்ளக்காதலன், சுமியோடைய கள்ளக்காதலன் யார்? சுகைல் வந்து சேனல் கொடுக்க வேண்டியது தானே. அவனே வந்து ஸ்பேனராக இருக்கிறவன் அவன் ஹெல்ப் பண்ண வேண்டியது தானே. அதை விட்டுவிட்டு நீ எதுக்கு போய்கிட்டு புது சேனல் ஓப்பன் பண்ணுறேங்கிற, அப்புறம் என்னடா பழைய சேனலே ரெக்கவரி பண்ணி எடுத்து கொடுக்குறேங்கிற, அதுக்கப்புறம் ஏன் சேனல், அதாவது சிக்கா சூர்யா விழுதுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க ஏன் சேனல். நான் தான் இவ பேரை அதில் ஒட்னீஸ் போட்டு வச்சுருக்கேன், ஜாயிண்ட் அடித்து ரெண்டு பேர் பேர் இருக்கட்டுமே, ஒரு நாளை பின்ன நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அதை யூஸ் பண்ணிக்கலான்னு வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஆத்திர அவசரத்துக்கு யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், என் குடும்பத்தில் உள்ளவங்க. இப்போ என் சுமிக்காக அதை நான் அந்த சேனலை கொடுக்குறதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா அதை நான் தான் வளர்த்து விட்ருக்கேன். நைட்டு பத்து மணி லைவ்லாம் போடுறேன், உங்களுக்கே தெரியும். இது வந்து ஒரு நியாயமானதா இல்லையா? ஆபத்தில் உதவுனவங்களுக்கு திருப்பி ஒரு நன்றி கடன், ஒரு கைமாறு செய்கிறது நல்லது தான். அது வந்து அவள் கட்டின பொண்டாட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு அதர் பீப்புளாக இருக்கட்டும். இப்போ யார் யாரோ எங்களுக்கு உதவி செய்கிறாங்க, நிதி உதவியிலேருந்து இப்போ மெர்சிமாலாம் எங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. நான் என்றைக்குமே நன்றி கடனோட தான் இருப்பேன். அதே மாதிரி தான் இன்னும் நிறையா பேரை சொல்லலாம். என் த மாப்பிள்ளை மைதீனு, கோவை கார்த்தி எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் நிறைய உறவுகள் இருக்காங்க, மியா சொல்லிக்கிட்டே போகலாம், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எனக்கு உதவி செஞ்சவங்க. நான் என்றைக்குமே நன்றி மறக்க மாட்டேன். அவங்களுக்கே நான் நன்றி கடனோடு இருக்கும்போது என் கூட வாழ்ந்து என் குடும்பத்துக்காகவே கஷ்டப்பட்டு உழைச்சி வீடு கட்டுறதுக்கு தன் கழுத்தில் இருந்த கருகுமணியை முதற்கொண்டு எடுத்து கலட்டி கொடுத்து ஒரு பொட்டு குண்டுமணி தங்கம் இல்லாமல் கொடுத்த ஒரு உறவு யார்? ஒரு மனைவி. அந்த உறவு தான். அப்போ சுமிக்கு ஒரு சேனலுக்கு நான் இதை ஹெல்ப் பண்ணுறதுல என்ன தப்பு? இது வந்து நான் எல்லாத்துக்குமே நான் வந்து ஆமாஞ்சாமி போட்டு போனால் இப்படி ஒரு கொத்தடிமை வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்னு தான் நான் நினைப்பேன். நான் நேற்று நைட்டு கூட அவள் என்கிட்ட சொன்னான், நீ வந்து என்னை விட்டு விலகி போயிடுவியங்கிற பயமாக இருக்குது, அடிக்கடி வந்து உன் பொண்டாட்டிக்காக வீடு பார்க்க போகிற, அவளை கூட்டு வந்து பக்கத்தில் குடித்தனம் வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் நீ அடிக்கடி போயிட்டு வருவ, இப்போயாவது சண்டை போட்டால் உங்கள் அம்மா வீட்டில் போய் படுத்துடுற, கொசுக்கடியில் கூட படுத்துட்டு உன்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் வந்துடுற. இதே வந்து உன் பொண்டாட்டி வந்து பக்கத்தில் நீ கூட்டு வந்து குடி வச்சுட்டேன்னா, இப்போ தூரத்தில் இருக்கா பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி சுடுகாட்டுக்கிட்ட, உனக்கு அங்கே போகிறதுக்கு பயமாக இருக்கிறதோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ அங்கே இருக்கிறதுக்கு உனக்கு அருவருப்பாக இருக்குது, அதனால் வந்துடுற. இதே உன் பொண்டாட்டிக்கு ஒரு சொகுசான ஒரு வீடை பிடிச்சி தனிப்பட்ட முறையில் உன்னை அவளை போய் குடி வச்சுட்டேன்னா ஏன் கூட சண்டை போடுற நேரம் நீ அங்கே போய் முழுசாக இருந்துட்டேன்னா அப்போ எனக்கு யார் ஆதரவு? உன்னை நம்பி ஆறு ஏழு வருஷமாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற எனக்கு என்ன சப்போர்ட் இருக்குது? அதுக்காகத்தான் அவளுக்கு நான் வீடு பிடிச்சி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுதான் உண்மையான காரணம்னு சொல்லி நேற்று எல்லாத்தையுமே உடச்சி விட்டுட்டான். இது போக சென்டிமெண்ட்டாகவும் சில விஷயங்கள் பேசினேன். எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவோட கண்ணா ஆப்ரேஷனுக்கு நான் இருபதாயிரம் ரூபா கேட்டதுக்கு கூட நான் கொடுக்கல, அந்த அளவுக்கு நான் எல்லா காசையுமே மிச்சப்படுத்துகிறேன். ஏன்னா நீ உழைக்கிற, உன்னைய வந்து மீடியாவில் எல்லாருமே புரோக்கரு, மாமா பையன், கூட்டி கொடுத்த பையன் அப்படிங்கிறானுங்க. அதெல்லாம் கேள்வி கேட்டு அந்த வையெல்லாம் வாங்கிக்கிட்டு திட்ட வாங்கிக்கிட்டு நீ எனக்காக சம்பாரித்து கொடுக்குற, அந்த காசை கூட நான் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தா ஓ உழைப்பு வீணாக போயிருமோ அப்படிங்கிறதுக்காகத்தான் எங்கள் அம்மாவுக்கு கூட நான் நாலு பேர்கிட்ட பிச்சை எடுத்து அதில் கண்ணா ஆப்ரேஷன் பண்ண நினைக்கிறேன். அப்போ நான் காசை எப்படிலாம் மிச்சப்படுத்துகிறேன், நீ என்னடான்னா அசால்ட்டாக ஐம்பதாயிரம் ரூபா தரவா, ஒரு லட்சம் தரவா, உன் பொண்டாட்டி வீடு பார்க்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்கிற. ஆனால் பார்த்தா திடீர்னு கிளம்பி போய் புருஷனும் பொண்டாட்டியாக மேட்சிங் மேட்சிங்காக ட்ரெஸ்ஸை போட்டு வீடியோ போடுறீங்க, வீடியோ வீடை பார்க்குறீங்க, அப்படியே போய் அப்படியே சுற்றிட்டு வர்றீங்க, உரசுறீங்க, ஸ்பீடு பிரேக்கரில் இடிக்கிறீங்க. அப்படின்டா நான் கேட்குறது அவள் யார்? என் பொண்டாட்டி தானே. கட்டின பொண்டாட்டி கூட வீடு பார்க்க போகிறது குத்தமா? இல்லை ஸ்பீடு பிரேக்கரில் ஏற்றி இறக்குறது தான் ஒரு குத்தமா? இல்லை அவள் கூட தான் போய் நான் போய் வாழ்ந்தாதான் குத்தமா? என்னைக்கோ எங்கேயோ இனிமே, அதாவது ஏற்கனவே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு உன் வாழ்க்கை. நீ வந்து பாலவிநாயகத்தை விட்டு பிரிஞ்சு வரும்போது நீ என்ன சொல்லிட்டு வந்த? எனக்கு புருஷன் கிடையாது. நான் வந்து இன்னொரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட ஓப்பனாக தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. அதாவது என்னென்னா, நான் இவ சொன்ன மாதிரிலாம் எனக்கு என் குடும்பம் கிடையாது, நான் நடுத்தருவில் நிற்கிறேன், என் குடும்பம் என்னை அனாதையாக விட்டுருச்சு, நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் என் அப்படின்னு சொல்லி இவ காலில் போய் நான் விழுகலை, இவ தான் என் காலில் வந்து விழுந்தா. இந்த மாதிரி என் புருஷன் எனக்கு சரியில்லை, என்னை வேறு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கிறேன், நான் அதையும் சொல்ல விரும்பலை என் வாயால். அப்போ அது என்ன மாதிரி அவன் யூஸ் பண்ணாங்கிறது உங்களுக்கும் தெரியும். என்னை வேறு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன், அதனால் எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும், என் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் வேணும்னு சொல்லி தான் வந்தேன். இன்ன வரைக்கும் நான் அதில் ஒரு துளியாவது வாக்கு மாறி இருப்பேனா? என் நாக்கு சுத்தம், என் வாக்கு சுத்தம். இப்போ வரைக்கும் உன்னை நான் வந்து வச்சு பாதுகாக்கிறேன், உன்னைய காப்பாற்றுறேன், உன் மானத்தை காப்பாற்றுறேன். அன்னைக்கு கூட எங்கள் அம்மா வீட்டில் நடந்த சண்டையில் உன் பனியன் கிழிஞ்சிச்சு, உன் டவுசர் அவுந்துச்சு, உன் மான மரியாதை காற்றுல பறக்க போச்சு. அப்போ கூட உன்னைய நான் வாரி அணைச்சி உனக்கு பனியன்களையெல்லாம் இழுத்து விட்டு உன்னைய அப்படியே பாதுகாப்பாக ஒரு எப்படி சொல்கிறது, இந்த பிளாக் கேட்டு அப்புறம் என்ன ப இவங்க சொல்லுவாங்களே பவுன்சர்ஸ், அதை மாதிரி உன்னை வந்து பக்குவமாக தூக்கிட்டு போய் உன்னை வீட்டில் போய் விட்டவே நான். உன் மானத்தை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கேன் இன்ன வரைக்கும். ஆனால் நீ தான் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என் பொண்டாட்டியவும் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கேவலப்படுத்துகிற, அசிங்கப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற எல்லா விஷயமும் பண்ணுற. அதையும் நான் பொறுத்துக்கிட்டு தான் போனேன். அவன் நாலு வார்த்தை எதனால் பேசி சேனல் போச்சு? இந்த இடத்துல முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் கவனிக்கணும். நான் என் பிள்ளைகளுக்கும் என் தங்கச்சிகளுக்கெல்லாம் தெரியும், என் மாப்பிள்ளைகளுக்கும் புரியும். இவளை திட்டினதுனால தானே அவளுக்கு சேனல் போச்சு. இவளை வந்து இவ தேவையில்லாமல் அன்றைக்கி உட்காந்துக்கிட்டு சுகையில் வந்து ஏதோ வந்து அவங்க அப்பா அம்மாவை திட்டி அதனால் சுமி ஆக்ரோஷப்பட்டு அதில் ஒரு ஷார்ட்ஸில் வந்து நாக்கை துருத்தி ஏதோ முறைச்சி ஏதோ வார்த்தைகளை விட்டதுனாலையும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இவளை வந்து தேனா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய போட்டதுனாலையும் அதனால தான் அன்றைக்கி சேனல் வந்து ஸ்ட்ரைக் ஆகி போனது. இது எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். அதுக்கு மூல காரணம் யார்? நீ தானே. அவள் பாட்டுக்கு சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்டது யார்? நீ தான் வந்து வீடியோ போட்டு ஒரு அவ அது இவ்வளோத்துக்கும் சுமி வந்து அப்போ ஒரு மூணு நாலு நாளைக்கு எந்த வார்த்தையுமே பேசலை. வேறு ஏதேதோ வீடியோ பேசிக்கிட்டு என்னையை திட்டிக்கிட்டோ இல்லை ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு அவள் புச்சிக்குட்டி சுகையில் லவ் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சான். இவளுடைய கான்செப்டுக்கே வரல, இவளுடைய கண்டென்ட்டுக்கே அவள் வரல. ஆனால் வீம்புக்கு போய் அவளை வந் வம்புழுத்து ட்ரிகர் பண்ணி விட்டு அவளை வந்து வேணும்னே பேச தூண்டுனது யார்? இவ தானே. இப்போ இன்றைக்கி சேனல் போனதுக்கு, சுமியோட சேனல் போனதுக்கு காரணமும் யார்? இவ தானே. அப்போ அதுக்கு கைமாறு யார் செய்யணும்? இவ தானே பண்ணணும். சரி சுமி, என்னால் உனக்கு இப்படி பிரச்சனை ஆகிப்போச்சு, நான் ஏதோ நினச்சி நான் வீடியோவில் பேசினேன், ஏதோ நம்மளுக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்கள பேசினா கோவம் மூக்குக்கு மேலே வரும். இப்போ இதே பாலவிநாயகத்தை பற்றி சுமி பேசுனா நீ சும்மா இருக்கியா? உடனே என்ன பண்ணுற? அவன் நல்லவன், யோக்கியன், உத்தமே, அவன் என்ன எந்த பொம்பளை கிட்ட போனான், அவன் நல்லவன் தான், அதாவது பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்துக்காகவும் தன் வாழ்க்கையவே தியாகம் பண்ணவேன்னு சொல்லி அவனை தியாகி ரேஞ்சுக்கு நீ கொண்டுக்கிட்டு போகிற. அதே மாதிரி தானே அவளுக்கு பிடிச்சவனை பற்றி பேசும்போது அவளுக்கும் கோபம் வரும். அவள் சுமிங்கிறவ என்னைய பேசினா கூட விட்டுருவா போல, ஆனால் அந்த சுகையில பற்றி பேசினா அவளுக்கு கோபம் மூக்குக்கு மேலே வருது. அப்போ ஒருத்தவங்களோட வீக் பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அதில் அடிக்கிறது தப்பு. அதை அந்த வேலையை தான் அவள் செஞ்சா. சூர்யாங்கிறவ அன்னைக்கு வீடியோ போட்டப்போ செஞ்சா. அவள் ரெண்டு வீடியோ பதிலுக்கு போட்டு சேனல் போயிருச்சு. அப்போ காரணகர்த்தா யார்? சூர்யா தான். அப்போ அதுக்கு பதில் யார் பண்ணணும்? இன்றைக்கி அவள் வாழ்வாதாரம் இல்லாமல் அனாதையாக ரோட்டில் நிற்கும் போது இந்த நேற்றுலேருந்து எனக்கு எத்தனை ஃபோனு தெரியுமா? கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி ஃபோனு. எப்போ என் சேனல் வரும்? ரெக்கவரி பண்ணிட்டீங்களா? இல்லை புது சேனல் ஓப்பன் பண்ணவா? இல்லை உங்கள் சேனலை கொடுக்குறீங்களா? ஏகப்பட்ட கேள்விக்கு மேலே கேள்வி. தூங்க மாட்டா போல். ஏன்னா அவள் ஏற்கனவே இந்த கமாண்டு போட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு லைவு போட்டே பழகினவ, அதுக்கே அடிக்ட் ஆனவ சுமிங்கிறவ. இப்போ அவளுக்கு சேனல் இல்லாமல் மண்டை கிறுக்கு பிடிச்சி போய் திரியிறா. இந்த நேரத்தில் இவ உட்காந்துக்கிட்டு நான் சேனல் தர மாட்டேன், நீ போய் ஐடியை ஓப்பன் பண்ணி கொடுக்காத, அப்படியே ஓப்பன் பண்ணி கொடுத்தாலும் அந்த லிங்கை தூக்கி உன் ஐடிக்குள்ளே போடாத, பழைய மாதிரிலாம் அவளுக்கு சப்போர்ட்டு கிடையாது, அவள் ஏற்கனவே பல பகைகளை சம்பாரித்து வச்சுருக்கா, அவளுக்கு எதிரிகள் தான் ஜாஸ்தி, உறவுகள் உறவுகள்னு சொல்கிறதெல்லாம் சும்மா போய் மொத்தத்துக்கு போனால் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க அப்படின்டா அது நம்மளுக்கு தேவையில்லை. அவளுக்குன்னு சொல்லி ஒரு அமைதி ஏதோ ஒன்று வீடியோ போடுறாள எனக்கு தொல்லை இல்லாமல் போயிடும். அவள் வீடியோ போடுறதுனாலையும் லைவ் போட்டுக்கிட்டு அவளுடைய எண்ணங்கள் அப்படியே மைண்டு பூரா அங்கிட்டு போயிடுது. ஆனால் இப்போ பாருங்கள், நேற்று ஒரு நாள் சேனல் இல்லை, எனக்கு நேற்றுலேருந்து எத்தனை ஃபோனு, எவ்வளோ தூரம் அவன் மைண்டு மாறுது. நீ வீட்டுக்கு வந்துருங்கிறா, நீ தான் என் கூட குடும்பம் நடத்தணுங்கிறா, நம்ம குடும்பமாக வாழ்வோங்கிறா, இவளை கலட்டி விடு சீக்கிரமாக அவளுக்கு ஏதோ ஒன்று காலகாலத்தில் பண்ணுறதை பண்ணி தொலை, அனுப்பி விட்டுட்டு என் கூட வாழ வாங்குறா. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த சேனல் போனது தான். அவள் மைண்டை கடிவாளம் கட்டி கட்டின குதிரை மாதிரி அப்படியே கொண்டு போயிடணும். இதனால் இப்போ நீ பண்ண வேலைத்தனத்தினால யாருக்கு லாஸ் ஆக போகுது தெரியுமா? சூர்யாவுக்கு தான் லாஸ் ஆக போகுது. அவள் புத்தியை வந்து நம்ம ஒரு கட்டி விட்ட ஒரு மை வச்ச மாதிரி அவளை அப்படியே கொண்டு போய்கிட்டே இருந்தோம். எப்படி எனக்கு நீ மை வச்சு செய்வனை வச்சு உன் கூடவே இருக்கிற அளவுக்கு கொண்டு போனியோ, இதே மாதிரி அவளுக்கு வந்து எவனோ ஒருத்தன் சுகைங்கிறவன் பிடிச்சிருக்கு, இந்த மீடியா பிடிச்சிருக்கு, கமாண்டு போடுறது பிடிச்சிருக்கு, கம்யூனிட்டி போஸ்ட் பிடிச்சிருக்கு. அதனால் அவள் அந்த பாதையிலே போனவளை இப்போ டைவர்ட் பண்ணி கொண்டு வர்றது யார்? நம்ம பக்கம் நீ தான். நீ சும்மா இருந்துரு, ஏதாவது இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. இப்பயும் சொல்கிறேன், இந்த சேனலை ஒன்று ஓப்பன் பண்ணி அவளுக்கு கொடுத்துட்டாலோ இல்லை பழைய சேனலை ரெக்கவரி பண்ணுறதுக்கு ஏதோ <clears throat> அதுக்கு மெயில் போடணும், சில விஷயங்கள் பண்ணணும், அதை நான் பண்ணி கொடுக்குறதுனால எந்த தப்பும் கிடையாது. பண்ணி கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துட்டு போயிடுவா, அது அவளுடைய விருப்பம். திருப்பி இவ என்ன சொல்கிறா, இவ பதிலுக்கு திருப்பி இவ சேனலை ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டு உன்னையவோ என்னையும் கழுவி ஊற்ற மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? இவ வீடியோ விளாக் போட தெரியுமா இவளுக்கு? இல்லை வீட்டில் உட்காந்து குழம்பு வைக்கிறத எடுத்து வீடியோ போடுவாளா? கிடையாது. பழையபடி நம்மளை தான் கழுவி ஊற்றுவா, மன உளைச்சலை கொடுப்பா. அதனால் அவளை வந்து வளர்த்து விடாத, போனதும் போகட்டும். ஏற்கனவே இப்படி தான் ஒரு தடவை நான் சொன்னேன். யார் அவள் என்கிட்ட சொன்னது, இவளுக்கு சேனல் வச்சு கொடுக்காத, இவளை வளர்த்து விடாத, வளர்த்து விட்டால் அது உனக்கே வந்து எமனா வந்து நிற்கும், நம்ம மன அமைதி கெட்டு போகும் அப்படிலாம் சொல்லி ஏற்கனவே சொன்னான். அதை கேட்காம தான் சுமிக்கு நான் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். எப்பா விடுப்பா, ஏதோ அவளுக்கு நானும் பணம் கொடுக்கறது இல்லை, அவள் இப்போ வீட்டில் அவன் பெரியவனுக்கும் அப்பா அந்த நேரத்தில் அவனுக்கு வேலை இல்லை அவ்வளோவா, அப்படிங்கும்போது சின்னவனும் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தான். அப்போ ஒரு சேனல் இருந்தால் ஏதோ மாதம் அவளுக்கு பத்து இருபது வருதா, அதை வச்சு அவள் வந்து பொழைச்சிக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி நான் தான் செஞ்சேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்போ நான் வந்து யோசித்தேன், என் தலையில் நானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டேனோ, தேவையில்லாமல் இவளை இழுத்து விட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோமோன்னு நினச்சேன். அப்போ சூர்யா சொன்னது எனக்கு வந்து நல்லதாக பட்டுச்சு. ஆனால் இப்போ சூர்யா சொல்கிறது எனக்கு நல்லதாக படலை. ஏன்னா அவள் மீடியா இல்லாட்டி அவளுடைய மைண்டு பூரா என் பக்கம் வரும். என் பக்கம் வந்தால் என்ன ஆகும்? உனக்கு பாதிப்பாகும். உனக்கு பாதிப்புனா எப்படி? பண விஷயத்தில் பாதிப்பாகும். மாதம் மாதம் வர்ற யூடியூப் வருமானத்தில் எனக்கு பாதி பகுதியை கொடும்பா. பாதி இல்லை அவள் நேற்று கூட வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எட்டு நிமிஷம் வீடியோ மத்தியானம் போட்டது, முழுசாக கொடுங்குறா. முழுசாக என்கிட்ட ஒப்படைச்சிரு ஒரு ரூபாயை பூரா, நான் பார்த்து கட்டப்பை கருப்பிக்கு கொடுக்குறேன், இல்லை உங்களுக்கு செலவுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி அவள் பிளான் வேறு மாதிரி போகுது. ஆக உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா சூழ்நிலை உனக்கு தான் உருவாகும். இதை நீ நல்லா யோசிச்சுக்க. அவளுக்கு சேனல் ஆரம்பித்து கொடுக்காதங்கிற, கொடுக்கலன்னா என்ன பிரச்சனையாகும், கொடுத்தா நம்மளுக்கு எவ்வளோ தூரம் நம்ம நிம்மதியாக வாழலாம். என்ன நாலு வார்த்தை மீடியாவுக்குள்ளே பேச போகிறான், இன்றைக்கி நேத்தா பேசுகிற, பேசிட்டு போட்டுன்னு விட்டுருவோம், இதுதான் நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இவ கேட்க மாட்டேங்கிறா. ஓப்பன் பண்ணியே கொடுக்காத, அவளை திருப்பி வளர்த்து விடாத, வளர்த்து விட்டால் வளர்த்த கடை மாறல பாஞ்ச கதையாக திருப்பி அவனையே ஸ்பேனராக கொண்டு வருவா, திருப்பி அவனை புச்சு குட்டி லவ் பண்ணுவா, திடீர்னு அவனுக்கு வந்து என்னென்னமோ அவங்களுக்குள்ளே ஓடும் கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லி என்னை இப்போ டைவர்ட் பண்ணுறாங்க. இதுதாங்க மேட்ரு. எனக்கு இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலை. சுமிக்கு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுக்கவா, இல்லை வேணான்னு இதோட விட்டுறவா? இதுவே நம்மளுக்கு இப்போ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நைட்டு லைவ் கூட பார்த்துருப்பீங்க, மனம் உளைச்சல் இல்லாமல் ஒரு ஜாலியாக அவளும் வந்து பழைய மைண்டுக்கு வந்துட்டான். ஏன்னா சுமியோட வீடியோவை சு இவளே பார்க்காட்டினாலும் சூர்யா பார்க்காட்டினாலும் வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி இவளுடைய விழுதுகளை அனுப்பிடுறாங்க. எக்கா உன்னை அப்படி பேசியிருக்கா, எக்கா உன்னை இப்படி பேசுகிறா, உன் பிள்ளைகளை பேசுகிறா, உன் புருஷனை பேசுகிறா பாலவிநாயகத்தன் சொல்லி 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 ஏற்றி விட்டு இவ அந்த மைண்டில் தான் வந்து என்கிட்ட வந்து ஒரு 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 வாரமாக சண்டை, உன் பொண்டாட்டியை கண்டிக்க மாட்டியா, அவள் இப்படி பேசுகிறா அப்படி பேசுகிறான்னு. நான் பதிலுக்கு என்ன சொல்லுவேன், நீ தானே பேசுகிற அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி, சுனாமி அமைதியாக போய் தென்றல் வீச ஆரம்பிச்சிருக்கு எங்கள் வாழ்க்கையில், எனக்கு சூர்யாவுக்கு உண்டான வாழ்க்கையில். இதை நான் இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போகிறதா, இல்லை அடுத்த பெரிய பிரச்சனை வரப்போகுதே, இவளை விட்டு மொத்தத்துக்கு பிரிஞ்சுவான்னு சொல்லி சுமி கூப்பிட்றாளே. ஏன்னா அவளை அவள் வந்து இந்த யூடியூப் மோகத்துலையும் இந்த கமாண்டு இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டுங்கிறதுலேயே இருக்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு வந்து நிம்மதியான வாழ்க்கை. அதை விட்டுட்டு இவளுக்கு வீடியோ சேனலே ஓப்பன் பண்ணாமல் இருந்தேன்னா என்ன ஆகும், டெய்லி உட்காந்து அவள் சேனல் இருக்காது, ஆனால் எங்களை பார்த்துக்கிட்டே இருப்பா சுமி. என்ன நடக்குது ஏது நடக்குது இவர் என்ன சொல்கிறாரு, வீடியோ போட்டு முடிஞ்சவொடனே எனக்கு ஃபோன் அடிச்சிருவா, எதுக்கு அந்த வீடியோவில் அப்படி பேசுனீங்க ஏன் இப்படி பேசுனீங்கன்னு சொல்லி கவனம் பூரா நம்ம பக்கம் திரும்பி இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இவளுக்கு புரிய மாட்டேங்குது. நானும் எடுத்து சொல்கிற அளவுக்கு சொல்லிட்டேன், கேட்காட்டினா அடுத்து உனக்கு தான் பிரச்சனை, அதை நீ யோசிச்சுக்க. நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. பொதுவாக இதை இந்த ரெண்டு பேருடைய டாப்பிக்கையுமே விட்டுருவோம். இவ வந்து சேனல் வேணுங்கிறா, இவ ஓப்பன் பண்ணி கொடுக்காதங்கிறா, ரெண்டு பேரையுமே விட்டுருவோம். நான் ஒரு பொது ஆளாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்காக சேனல் ஓப்பன் பண்ணி நான் ஓப்பன் பண்ணப்போ என் லிங்க்கை அவங்க ஐடியில் போட்டு எனக்கு லைவு போட்டு எனக்கு மானிட்டேஷன் ஆகி இன்றைக்கி இன்றைக்கி நான் வருமானம் சம்பாரித்து சூர்யா கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமான சுமிக்கு நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாமா, இல்லை சூர்யா பேச்சை கேட்டுக்கிட்டு பேசாமல் விட்டுறலாமா? இதனால் சுமிக்கு இனிமேல் பண உதவி இல்லை இந்த மாதிரி விஷயங்களில் அவள் வந்து என்னை நெருக்கடி கொடுப்பான், அதுக்கு நான் அதுக்காகவாவது நான் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுக்கவா, இல்லை வேணாம் சூ சூர்யாவோட நிம்மதி தான் முக்கியம், அவள் வந்து இப்போ சுமி சேனல் இல்லாட்டினா அவள் பாட்டுக்கு நிம்மதியாக உங்கள் கூட சண்டை போடாமல் இருப்பா, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை தானே முக்கியம், நீங்கள் வந்து அமைதியாக வாழணும், இங்கே தான் இருக்க போகிறீங்க, இங்கே தான் முழுசாக இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுமியை இதோட விட்டுருங்கண்ணே, அவங்களுக்கு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுக்காதீங்கண்ணே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லையா சுகைலுங்கிறவன்ட்ட இருக்குல்ல, அவங்க ரெண்டு பேரும் தானே கள்ள க கள்ளக்காதலர்கள், கள்ளக்காதல் ஜோடி அப்படிங்கும்போது அவன் சேனலை வாங்கி அவங்கள வீடியோ போட்டு யார் மூலியமாக வந்து பிரச்சனையாச்சோ அவங்களையே அவங்கள பார்த்துக்கிற சொல்லுங்கள், சுகையில் பார்க்கட்டும், நீங்கள் வந்து இதில் தலையிடாதீங்க அப்படிங்கிறீங்களா? எதாக இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் சுமி சேனலை ரெக்கவரி பண்ணி கொடுக்குறதா, இல்லை புது சேனல் ஆரம்பித்து கொடுத்தா அவளுக்கு ஆதரவு கொடுக்குறதா, இல்லை சூர்யா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆதரவே கொடுக்காம வெளியில் வந்து விலகி நிற்கிறதா என்னங்கிறது எனக்கு புரியலை. கொஞ்சம் தெளிவாக எனக்கு வந்து ஒரு விளக்கத்தை கொடுங்க. குழப்பத்தில் இருக்கேன் நான், உங்களை நம்பி தான் நான் பேசியிருக்கேன். நல்ல ஒரு முடிவை நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா? நன்றி, வணக்கம், பாய்.